வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் தெரிகிற பூச்சியை பற்றினா ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த பூச்சியோட பெயர் வந்து பார்த்திங்கன்னா மழை வண்டு அப்படின்னு சொல்லலாம். நான் செல்லமாக இதுக்கு கிர்ரி பூச்சி அப்படின்னு பேர் வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா மழை காலங்களில் கிர்ரி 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 கிர்ரின்னு கத்திக்கிட்டே இருக்கும். அதனால இதுக்கு கிர்ரி பூச்சி. அதாவது இந்த பூச்சியோட ஹிஸ்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா மழை காலங்களில் தான் இந்த பூச்சி வந்து ஏலத்தோட்டங்களில் வந்து தென்படும். இந்த பூச்சி வந்து கத்திக்கிட்டேவும் மழையை வர வைக்கும். மழை வர்ற வரைக்கும் இது கத்திக்கிட்டே தான் இருக்கும். மழை வந்தால் தான் இதோட சவுண்டு வந்து ஆஃப் ஆகும். அது வரைக்கும் இது விடவே விடாது, மழையை வர வச்சுக்கிட்டே தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கத்தியே தன்னோட உசுரை கொடுத்துரும். கத்தியே இறந்து இதன் முதுகுல இருந்து வெடித்து ஒரு புது பூச்சி இந்த பூச்சியிலேருந்து வெளியே வரும். அந்த பூச்சி வந்து பார்த்திங்கன்னா சடனாக பெரிய பூச்சி ஆயிரும். உடனே ஓரிரு தினங்களில் வந்து அந்த வெடித்து வரக்கூடிய பூச்சி வந்து இந்த பூச்சி அளவுக்கு பெருசாக வளர்ந்து மறுபடியும் அது கத்தி மறுபடியும் அது இறந்துரும். அந்த மாதிரி தான் ரொட்டீனாக போயிட்டுருக்கும். இந்த பூச்சி வந்து எல்லா காலத்துலேயும் நம்ம பார்க்க முடியாது. மழை காலங்களில் மட்டும் கேரளாவில் ஏலத்தோட்டங்களில் பெரும்பாலும் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கீழே விழுந்து இறந்து அந்த மாதிரிலாம் இருக்காது. செடி அல்லது மரங்களில் உட்காந்து கிர்ரி கிர்ரி கிர்ரின்னு கத்திக்கிட்டு இருக்கும். கத்திக்கிட்டு இருக்கும்போதே தன்னுடைய உயிரை வந்து அப்படியே விட்டுரும். மழை பெஞ்சால் மட்டும்தான் இதனுடைய சவுண்டை வந்து கேட்க முடியாது. மழை பெய்கிற வரைக்கும் இது கத்திக்கிட்டே தான் இருக்கும். இது மாதிரி அதிசயமான பூச்சிகளை பார்த்துருக்கீங்களா? தன்னோட உசுரை கொடுத்து கூட மழையை வர வைக்குது. இந்த மாதிரி பூச்சிகளோட பற்றின விசேஷ தகவல்கள் இருந்தால் தயவுசெய்து கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த பூச்சியை பற்றி நம்ம ரிசர்ச் பண்ணி நம்ம வீடியோ போடலாம்.
மழை பூச்சி ஓடிக்குதாமா? சரி சரி.